கவிதை இன்பம் பொழியும் காற்று, திக்குவல்லை கமால். துள்ளிக் குதித்து அழகினை தூவும் திரை கடல் மீதினில் நெளிந்து, புள்ளினம் தேனை சுவை திசை பாடும் பூக்களின் இதழினுள் நுழைந்து, கல்லும் மலையும் மரங்களும் செறிந்த கானகம் தாவியே தவழ்ந்து, எல்லா உயிரிலும் எங்கும் நிலைத்து இன்பம் பொழிந்திடும் காற்றே, இன்பம் பொழிந்திடும் காற்றே. காலை மாலை குளிர்மையை நல்க குளிர்நீர் திவலைகள் தேக்கி, சோலை மலர்கள் சிந்தும் அமுதுடன் சந்தன நறுமணம் தூக்கி, யாழின் கூவும் குயிலின் இசைகள் இனிதாய்ச் செவியினில் பாய்ச்சி, வாழை குருத்து வனிதையராய் நீ வழங்கும் சுகமோ கோடி, நீ வழங்கும் சுகமோ கோடி. தோற்றும் பொருட்கள் யாவினும் உந்தன் தொடர்பு நொடியிலும் இன்றேல், வாட்டம் கொன்று வனப்பினை இழந்து வீழ்ந்தே போவது திண்ணம். போற்றிப் புகழ்ந்து பெருமைகள் பாட பொங்குது உணர்வுகள், ஆனால் காற்றே உன்னுரு காணேன் எனினும் குவலயம் வாழ்கிறதுன்னால், குவலயம் வாழ்கிறதுன்னால். நன்றி.